குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
நேற்று வந்து முதல்வர் மூன்றாவது மூன்றாவது சர்வதேச பயணமாக அமெரிக்கா போயிருக்காரு. போறதுக்கு முன்னாடி சென்னை ஏர்போர்ட்ல ஒரு பேட்டி கொடுத்தார். அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, கடந்த மூன்று ஆண்டுகளில், அதாவது திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு மூன்று ஆண்டுகளில் ஒன்பது புள்ளி ஒன்பது ஒன்பது லட்சம் கோடி முதலீடு நம்ம கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு பெருமையா சொன்னாரு. அது ஏன் வந்து ஒன்பது புள்ளி ஒன்பது ஒன்பது சொன்னாருன்னு தெரியல. பத்துன்னு சொல்லியிருக்கலாம், பதினஞ்சுன்னு சொல்லியிருக்கலாம். ஆனா எதுவுமே உண்மை கிடையாது. மத்திய அரசோட எஃப்டிஐ ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி நேரடி அந்நிய முதலீடு அந்த தரவுகளின் அடிப்படையில் பார்த்தோம்னா கடந்த மூன்று ஆண்டுகள்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஏப்ரல் ஒன்னாம் தேதி முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் முப்பத்தி ஒண்ணு வரைக்குமான மூன்று நிதியாண்டுகளுக்கான காலகட்டத்துல பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டுக்கு வந்து வெறும் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூறு கோடி தான் வந்திருக்கு. இது வந்து ஒட்டுமொத்தமாக இந்தியாவுக்கு வந்த முதலீட்டுல வெறும் அஞ்சு பெர்சன்ட் மட்டும்தான். இதுல முதல் இடத்துல வந்து மகாராஷ்டிரா இருக்காங்க. தமிழ்நாட்டுக்கு வந்து இவ்வளவு குறையா வர்றது காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, இங்க வந்து எல்லாத்துலயுமே ஊழல், சட்டம் ஒழுங்கு மிகவும் மோசமான நிலைமையில இருக்கு. மின்சார கட்டணம் உயர்வு, சொத்து வரி உயர்வு. இங்க வந்து தமிழ்நாடு வந்து இன்னைக்கு எந்த வெளிநாட்டு கம்பெனியும் நேரடியாக முதலீடு செய்ய முடியாத நிலையில இருக்கு. இப்போ வந்து ஒரு உதாரணத்துக்கு நம்ம எடுத்து பார்த்தோம்னா கூட, ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி அப்போதைய திமுக எதிர்கட்சி தலைவர் ஸ்டாலின் அவர்கள் வந்து கவர்னரை பார்த்து ஒரு பெட்டிஷன் தரார். அவர் என்ன பெட்டிஷன் தரார் அப்படின்னா, தமிழ்நாட்டுல வந்து சத்துணவு முட்டையில வந்து ஊழல் அதிகமாயிருச்சு, வருடம் ஐநூறு கோடி வரைக்கும் ஊழல் பண்றாங்க, அதனால வந்து அதை அந்த ஊழலை செய்வது அப்போதைய ஆளுங்கட்சி அதிமுகவும் நாமக்கல்லை சேர்ந்த கிறிஸ்டியன்கிற நிறுவனம் சேர்ந்து ஊழல் பண்றாங்க, வருடம் ஐநூறு கோடி பண்றாங்க, நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு அழுத்தம் திருத்தமாக ஒரு அப்போதைய கவர்னர் பன்வாரிலால் புரோஹித் அவர்களை சந்தித்து ஸ்டாலின் அவர்கள் மனு கொடுத்தாங்க. சரி, ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு, திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு இவர் முதல்வர் ஆனதுக்கு பிறகு என்ன பண்ணிருக்காருன்னு பாருங்க. கடந்த மூன்று ஆண்டுகள்ல வந்து அதே கிறிஸ்டின் நிறுவனம் தான் வேறு வேறு பெயர்களை வந்து முட்டை சப்ளை எடுக்கிறாங்க. உதாரணத்துக்கு அவரோட சார்பு நிறுவனம் ஸ்வர்ணபூமி அப்படிங்கிற நிறுவனம் வந்து ஸ்வர்ணபூமி என்டர்பிரைசஸ் பிரைவேட் லிமிடெட் அப்படிங்கிற நிறுவனம் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் தொடர்ச்சியா அவங்க தான் முட்டை டெண்டர் எடுக்கிறாங்க. இது எப்படி சாத்தியம்? இடையில ஒரு வருடம் மட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடம் மட்டும் அவங்க எடுக்கல. ஆனா வந்து வேற ஒரு நிறுவனம் பினாமியா வந்து ஆஸ்டர் என்டர்பிரைசஸ் அப்படிங்கிற நிறுவனத்தின் பேர்ல வந்து டெண்டர் எடுத்து முட்டை சப்ளை பண்றாங்க. எந்த நிறுவனத்தின் மீது முதல்வர் அவர்கள் குற்றச்சாட்டு வைத்தார்களோ அதே நிறுவனம் தான் மீண்டும் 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 டெண்டர் எடுக்கிறாங்க. இதுல கொடுமை என்ன அப்படின்னா, ஒரு நிறுவனம் ஒரு பேர்ல வர்றதில்லை.
வேற இவரோட மற்ற நிறுவனங்கள் பெயர் பார்த்தோம் அப்படின்னா கிசான் எக்கனாமிக்ஸ் பிரைவேட் லிமிடெட் அப்படின்னு ஒரு பேர் வச்சுக்கிறாங்க, கிசான் பவுல்ட்ரி ஃபார்ம்ஸ் அப்படின்னு பேர் வச்சுக்கிறாங்க. ஆக மொத்தம் வந்து ஒரே நிறுவனம் வேறு வேறு பெயர்களில் எப்படி மீண்டும் மீண்டும் டெண்டர் எடுக்க முடிகிறது? இது ஊழல் இல்லைன்னா வேற எதுதான் ஊழல்? இது ஊழல் இருக்கு அப்படின்னு முதல்வரே அதிகாரப்பூர்வமாக அறிக்கை கொடுத்திருக்காரு எதிர்கட்சி தலைவராக. இது போன்ற ஊழல் வந்து முதல்வர் குறைக்கும் வரை வெளிநாட்டு அந்நிய முதலீடுகள் நேரடியாக வருவதற்கு வாய்ப்பே கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பார்த்தோம்னா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இது மிகப்பெரிய கான்ட்ரவர்சி ஆச்சு. அப்போ வந்து இவர்கள் திமுக அரசு என்ன பண்றாங்கன்னு பார்த்தோம்னா உடனடியாக வந்து ஸ்வர்ணா பூமிக்கு டெண்டர் கொடுக்காம அதே கிறிஸ்டி நிறுவனம் வேற ஒரு கம்பெனி ஃபார்ம் பண்றாங்க. ஆஸ்டர் என்டர்பிரைசஸ் அப்படிங்கிற பேர்ல வந்து திரும்ப அவங்களே முட்டை சப்ளை பண்றாங்க. அதற்கு முன்னாடி தமிழ்நாடு வந்து முட்டை சப்ளை பொறுத்த வரைக்கும் நாலு ஜோனா பிரிச்சிருக்காங்க. அதன் பிறகு ரெண்டு ஜோன் மூணு ஜோன்ல மட்டும் கொடுத்த சொர்ண பூமி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு நிதியாண்டுல மட்டும் ஒட்டு மொத்தமாக தமிழ்நாடு முழுக்க வந்து அறுபது பர்சன்ட் முட்டை அவங்க தான் சப்ளை பண்றாங்க. இது வந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, எந்த நிறுவனத்தின் மீது குற்றச்சாட்டு வருகிறதோ அதே நிறுவனத்திற்கு முன்பு வழங்கிய அளவை விட அதிகமாக வந்து முட்டை சப்ளை பண்றதுக்கு கவர்மெண்ட் பர்மிஷன் தராங்க. இது ஊழல் இல்லாம வேற எதுதான் ஊழல்? அப்போ வந்து முட்டை விலை இப்போ வந்து கடந்த பத்து ஆண்டுகளை வந்து முட்டை விலை எப்படி மாறி இருக்குன்னு பாருங்க. திமுக வந்து ஆட்சிக்கு வரும் பொழுது ஒரு முட்டை விலை அரசோட கொள்முதல் வந்து நாலு ரூபாய் எண்பது பைசா. இதுவே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இருபத்தி ரெண்டுல அஞ்சு ரூபாய் அறுபது பைசாவா மாத்துனாங்க. அப்பவே நம்ம கேள்வி கேட்டோம், சந்தை விலையை விட சந்தை விலையை விட அரசு எதற்காக அதிக விலை கொடுத்து வாங்கணும்னு கேள்வி கேட்டோம். அதன் பிறகு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு நிதியாண்டுல விலையை குறைச்சாங்க. திரும்ப நாலு ரூபாய் எண்பது பைசாவுக்கு போனாங்க. இப்போ வந்து ரெண்டாயிரத்தி லேட்டஸ்டா இப்ப இருக்கிற டெண்டர்ல பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு டெண்டர்ல ஐந்து ரூபாய் எண்பது பைசாவுக்கு போயிருச்சு. ஒரு மூன்றாண்டு காலத்துல ஒரு முட்டையின் விலை ஒரு ரூபாய் எப்படி ஏறும்? அதற்கு வந்து அதுல கமிஷன் வாங்கிட்டு இவர்களாக அவர்களாக விலை நிர்ணயம் பண்றாங்க. வேற எந்த நிறுவனங்களுமே போட்டி போட முடியாத வகையில் கிறிஸ்டி நிறுவனத்தின் கட்டுப்பாட்டில் ஒட்டுமொத்த சத்துணவு துறையுமே இருக்கு. அதனாலதான் வந்து முட்டை விலை மூன்று ஆண்டுகளை ஒரு ரூபாய் ஏத்திருக்காங்க. இன்றைய இன்று கூட நம்ம பார்த்தோம் அப்படின்னா சென்ற ஆண்டை விட ஒரு ரூபாய், இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ஆண்டுல நாலு ரூபாய் எண்பது பைசாக்கு வாங்கப்பட்ட முட்டை இருபத்தி மூணு இருபத்தி நாலு எப்படி அஞ்சு ரூபாய் எண்பது பைசா ஆகுது? இது எந்த வகையில லாஜிக்? ஆக மொத்தம் வந்து ஒட்டுமொத்தமாக தமிழக அரசில் ஊழல் எந்த அளவுக்கு இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு தான் இந்த முட்டை கொள்முதல் ஊழல். இது வந்து நம்ம சொல்ல கிடையாது, முதல்வர் அவர்களே வந்து வெளிப்படையாக பலமுறை பேசியிருக்காங்க.
கவர்னர்கிட்ட மனு கொடுத்திருக்காங்க. நாமக்கல்ல வந்து தேர்தலுக்கு முன்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலுக்கு முன்பு நாமக்கல் பிரச்சாரத்துக்கு வந்த ஸ்டாலின் அவர்கள் முட்டை கொள்முதல ஐநூறு கோடி ஊழல் இருக்கு, ஆட்சி அமைச்சோடனே இந்த கிறிஸ்டி நிறுவனம் அதன் துறை நிறுவனத்தை நாங்க வந்து பிளாக் பண்ண போறோம்னு சொல்றாங்க. இந்த கிறிஸ்டி நிறுவனம் முட்டையை மட்டுமே கிடையாது, வேற பருப்பு சப்ளை பண்றாங்க. இது போன்ற வந்து சத்துணவுத்துறை அரசு கொள்முதல் செய்யற பல்வேறு அத்தியாவசியமான உணவுப் பொருட்களை தொடர்ச்சியாக சப்ளை செய்யும் நிறுவனம் வந்து கிறிஸ்டி. அந்த நிறுவனத்தை பிளாக் லிஸ்ட் செய்யும்னு சொன்ன முதல்வர் இன்று வரை நடவடிக்கை எடுக்காதன் மர்மம் என்ன, காரணம் என்ன? ஆண்டுக்கு வந்து நம்ம முதல்வர் கணக்குப்படியே பார்த்தால் கூட ஆண்டுக்கு ஐநூறு கோடி என்று வைத்துக் கொண்டால் எனக்கு நான்காவது ஆண்டு டெண்டர் டெண்டர் வந்து ரன்னிங்ல இருக்கு. அப்போ ரெண்டாயிரம் கோடி சம்பாதிச்சது யார்? இந்த கேள்வியெல்லாம் நமக்கு எழுது. இது போன்ற வந்து ஒரு ஊழல், மலிவான ஊழல், எங்கு முதல் எதிலையும் ஊழல் அப்படின்னு ஒரு ஆட்சி நடத்துற ஸ்டாலின் அவர்களை நம்பி எந்த வெளிநாட்டு நிறுவனம் நேரடியாக முதலீடு செய்ய மாட்டார்கள். ஆக முதல்வர் வெளிநாடு செல்வது சென்ற முறை எப்படி எல்லாம் போனாரோ, அதாவது துபாய், சிங்கப்பூர், ஜப்பான்லாம் எப்படி போனாரோ, இந்த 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 முறை பயணமும் ஒரு தோல்வியில் தான் முடிய போகுது. அரசு நல்லாட்சி கொடுக்காத வரை எந்த வெளிநாட்டு நிறுவனமும் தமிழ்நாட்டுக்கு வரப்போவது இல்லை.